மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வரேன். என் தாய் பிரத்யங்கிரா, என்னுடைய விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட 2-3 நாள் திருவோணம் அவிட்டம் 1 2 அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாளும் கோளும் செய்வதைப் போல, காலம் நம்மை கடத்தி செல்வதைப் போல யாருமே செய்ய முடியாதுங்க. எத்தனையோ போராட்டங்களையும், எத்தனையோ இழப்புகளையும், எத்தனையோ ஏமாற்றங்களையும், எத்தனையோ துரோகங்களையும் வாழ்வில் சந்தித்து வந்தாலும் கூட ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாறி தலை நிமிர்ந்து தன்னம்பிக்கையோடு வாழ்கின்ற மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஜென்ம சனி கடந்து பாதசனி, பாதசனியையும் கடந்து இப்ப சனி வக்ர நிலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் சனி பகை என்று எல்லோரும் சொன்னாலும் கூட என்னுடைய அனுபவத்துல அப்படி இல்லைங்க. காரணம், எல்லோருக்கும் அப்பா பிள்ளை பகை இல்லை, பகை கிடையாது. அப்பாவால பேரு புகழ் பெற்றவர்கள் பிள்ளைகளும், பிள்ளைகளால பேரு புகழ் பெற்ற தந்தையரும் ஒன்று. அந்த வகையில ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சியே முழுமையான நற்பலனை தந்து விடாது. ஒரு முறை என்னை சந்தியுங்கள், அந்த டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, பொது பலன் தானே. அந்த வகையில பார்க்கும்போது சூரியனுடைய பெயர்ச்சி, சூரியன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் பெயர்ச்சி ஆகின்றார். மற்ற கிரகங்கள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட சூரியன் குறுகிய கால பயிற்சி தானே. ஆனாலும் கூட இந்த சூரியன் பெயர்ச்சிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அவர் சிம்மத்துக்கு வருகிறார். கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த சிம்மராசி என்பது அவருடைய வீடு தானே, அவருடைய ராசி தானே. எப்போ வரார்கள்? நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பிறகு வருகின்றார். கொஞ்சம் கவனமா கேளுங்க, கொஞ்சம் நிதானமா கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அவர் சிம்மத்துக்கு வருகிறார் அல்லவா, அங்கு யார் இருக்கிறார்? சந்தோஷமா வராரு. ஆனா அங்கு தன்னுடைய பகைவனை கண்டு பார்க்கிற வாசல் திண்ணையில் உட்கார்ந்திருக்கார். யாரு? கேது. கேது ஞானகாரகனாக இருந்தாலும் கூட சூரியனுக்கு பகைதானே. பலம் வாய்ந்த கிரகம், ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை கவ்வி விடுவார். கொஞ்ச காலத்துல மங்க செய்து விடுவார் குறுகிய காலம். ஆனாலும் சூரியன் எவ்வளவு நேரம் வச்சிருக்க முடியுங்க? சூரியனை நல்லவனுக்கு, திறமை உள்ளவனுக்கு துன்பமும் துயரமும் எத்தனை நாளுங்க? குறுகிய காலம்தான், பறந்து விடும். பகையும் பறந்து விடும். விடுபட்டு வருகின்றன அல்லவா கதிரவனை கன்ற பழி போல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சூரியன் கேதுவை சந்திக்கின்ற ஒரு தருணம் தான் அந்த சூரிய பெயர்ச்சி. இந்த ஆவணி மாதம் சிம்ம மாதம் என்றே சொல்வார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகம், அதாவது இவர் இங்கிருந்து அங்கே போனா கூட அங்கிருந்து கடகராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் வருகின்றார். நான் இருக்கிற கவலைப்படாத, அற்புதங்க. இந்த அசுரகுரு மகர ராசிக்காரனை அடிக்கடி சொல்வோம், மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு துணை இருப்பார். அது இப்ப நடக்க போகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சி முழுமையான நற்பலன் தராது என்றுதான் சொல்வார்கள். ஆனாலும் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கவலையே படாதீர்கள். கதிரவனை கவ்விய அந்த கேது எப்படி விடுபட்டு போகின்றாரோ தலைக்கு வந்தது தலைப்பையோட போயிடுவான். அதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்குறோம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மாயன் மாயனா நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. பார்ப்போம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 அருமையான சந்தர்ப்பம். துன்பம் வருகின்றதே என்று துவளாமல் எத்தனை ஏமாற்றங்கள் வந்தாலும் மாற்றத்தை நோக்கி நகர்கிற அற்புதம். எத்தனை பாத சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, ஏழரை சனி என்று ஒவ்வொரு சனியையும் கடந்து பாத சனியிலிருந்து விடுபட்டு இப்ப சனி பகவான் வக்ரமாகி திரும்பவும் பாத சனியை நோக்கி நகர்கிறீர்கள். கவலையே படாது, எந்த நிலையிலும் கலங்காத ஒரு மகர ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் என்ன இருக்குதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். மகர ராசிக்கு சூரியன் 8ஆம் இடத்திற்கு வருகின்றார். இந்த 8ஆம் இடம் வந்து கண்டங்களையும் விபத்துகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் தரக்கூடிய இடம் என்று பொதுவான ஒரு கருத்து தான். என்றாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத, ஆவணி மாதம். கொஞ்சம் நிதானமாக, பொறுமையா, எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியன் பகை கிரகமாக இருப்பதனால நண்பர்களும் பகைவர்களாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். யாரையும் எளிதில் நம்பிவிடாத ஒரு காலகட்டம். கொஞ்சம் நிதானமா இருக்கு, எதையும் ஆற போடுங்க. திருமணம், காதல் திருமணமோ, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ, ஒரு புதிய முயற்சியோ, ஒரு கூட்டு முயற்சியோ, நீண்ட தூர பயணங்களோ, வெளிநாடு முயற்சியோ, அரசு துறையிலேயோ, அரசியல்வாதியோ, ஆன்மீகவாதியோ, யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கவனமா இருங்க. அதாவது நம்ம நிறைய எதிர்பார்ப்புகளை இருப்பதை விட இருப்பதை இழக்காமல் இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இத்தனையும் சொல்லிட்டேன் இல்லையா, பயமே வேண்டாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே உண்டு, பெற்ற தாயும் பகைவனாவார். மகர ராசி பெற்ற தாயும் கட்டிய மனைவியும் நம்ப முடியாத ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் தெய்வ பலமும் தேக பலமும் அவர்கள் மனசை மாத்துங்க. வாழ்கின்ற காலத்தில் புரிந்து கொள்ளாத இவர்கள் எல்லாம் கொஞ்சம் நகரும் போதுதான் அவங்களுடைய சிறப்பையும் இயல்பையும் புரிந்து கொள்வார்கள். பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏணி மாதிரி காரியமாவதற்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். பரனிலிருந்து ஜாமானை எடுத்து இறக்கி வச்சுட்டு திரும்ப கொண்டு போய் ஏணியை தூக்கி போட்டுருவாங்க. தேவைப்படும் போது தான் பயன்படுத்துவார்கள். ஆனாலும் ஏணியின் சிறப்பு அளவிட முடியாது.
எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில ஏற்றி வைக்கின்ற உங்க வாழ்வை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் ஓரம்தான். ஆனாலும் கவலைப்படாத, வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் வெற்றியை அடைந்தவர்களும் இல்லறத்தை நல்லறமாக மாற்றிய தன்மை இவர்களுக்கு உண்டு. ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சிம்ம மாதத்துல, இந்த ஆவணி மாதத்துல. அருமை. நான் சொன்னேன் அல்லவா, இந்த இடத்துல இந்த 8ஆம் இடம் வருகின்றார். அதாவது சூரியனும் சனியும் பகை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. யாரு சொன்னா பகைன்னு? பாசம் இதயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அதனால தானே அவருக்கு சாயா புத்ரா, சூரிய புத்ரா, சூரிய சுதா என்றெல்லாம் சொல்கின்றார்கள். எதுக்கு சொல்கின்றார்கள்? சூரியன் சனியை பகையாக நினைத்தாலும் சனி எப்பவுமே சூரியனை பகையாக நினைத்ததே இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுபடக்கூடிய அருமையான தருணம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு அருமையான ஒரு தருணம். நல்ல யோகங்களை தரக்கூடிய ஒரு நல்ல தருணம். ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். நான் சொன்னேன் அல்லவா, நண்பனும் பகைவனாக மாறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அனுசரித்து செய்யுங்கள். எந்த தொழில் இருந்தாலும் யோசித்து செய்யுங்கள். 2 கிரகங்கள் இந்த மாதத்தில் ஒரு துணையா இருக்கு. அது யாருன்னு பார்த்தோன்னா மிதுனத்திலிருந்து கடகத்து வரக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு தோளுக்கு துணை இருப்பான். சிந்தனை என்ற கண்ணீரை துடைப்பான். வெற்றியை நோக்கி நகர்த்துவார். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், 3 பலமும் குறைந்த நேரத்தில் இந்த சூரியன் 8ஆம் இடத்துக்கு வருகின்றார். அப்போ நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இதை மட்டும் இந்த மாதத்துல செஞ்சு பாருங்க. பசுவுக்கு வாய்க்கு 2 கட்டு அகத்திக்கீரை கொடுங்க. வெள்ளம் கரைந்த நீரை பசுவுக்கு வைத்துத்தான் பாருங்கள். குறிப்பா இந்த காலகட்டத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மனுக்கு உங்க கையினால பாலோ தேனோ பன்னீரோ உங்க கை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். வில்வம் சாத்தி பாருங்கள். துன்பமும் துயரமும் படிப்படியாக குறைவதை கரைவதை பார்க்கலாம். அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் துணை இருப்பதனால அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில் இருந்து வரக்கூடிய சில எதிர்மறையான பலன்களிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு கவனமாக இருங்க. அற்புதமான நற்பலன்களை தந்தாலும் கூட அதை தேக்கி வைப்பதற்கும் தாங்கிக் கொள்வதற்கும் மனோதிடம் வேண்டும். அதை தரக்கூடியவன் செவ்வாய். 2 கிரகங்கள் துணை இருப்பதனால இந்த மாதம், இந்த குறுகிய கால மாதம் தான். நான் சொன்னேன் அல்லவா, சூரியன் வருகின்ற இடம் பகைவனை சந்திக்கின்றார். சூரியன் வருகின்ற இடம் சனியினுடைய இடம். ஆக சூரியன் இருவரை சந்திக்கின்றார். சனியையும் சந்திக்கின்றார், கேதுவையும் சந்திக்கின்றார். இது குறுகிய காலம் தானே. அற்புதமான எதிர்காலம் இருக்கின்றது. கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்திலே நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அப்படி இப்படி ஆகா ஓஹோ என்று புகழ்வதை நம்பிவிட வேண்டாம். எதிலும் ஒரு கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. பெண்கள் விஷயத்துல மிக மிக கவனமாக இருந்து விடுங்கள். அந்த வகையில பார்க்கும்போது அற்புதம். தெய்வ சக்தி மட்டுமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4, திருவோணம் அவிட்டம் 1 2 3 அருமையான சந்தர்ப்பம் தான். இருள் அப்படியே இருக்குதா? காலையில் கதிரவன் வருவதில்லையா? மாலையில் மறைந்து விடுமே என்று இப்போவே ஏன் கவலைப்படுறீங்க? அருமையான சந்தர்ப்பம், அருமையான வாய்ப்பு. இரண்டு கிரகங்கள் களத்திரகாரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் துணை இருப்பதனால சில நல்ல மாற்றங்கள், சில நல்ல முன்னேற்றங்கள், தடைபோட்ட விஷயத்திலிருந்து தடை நீக்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். நான் சொன்னேன் அல்லவா, பித்ருக்களுடைய ஆசையையும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரனுடைய சிவகாமி அம்மனுக்கு உங்களால் முடிந்த அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், பயமில்லாத ஒரு நிம்மதியான தருணத்தை இறை சக்தி உங்களுக்கு அமைத்து தரும் இந்த சூரிய பயிற்சி.